Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட மனசு விட்டு தனக்கு வந்து த ஆதிக்கு தம்பி பாப்பா பிறக்க போகிறத சொல்ல போகிறாங்க நம்ம பாரதி. வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழ் அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அந்த பொம்மை வந்து வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து, ஏய் கண்ணா, உன்னை பற்றின விஷயத்தை வந்து அப்பா கிட்ட வந்து சொல்ல போகிறேன். ஆதி முகத்தில் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறாத, ஆதி முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்க்குறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணன் பொம்மைன்னு தமிழ் பாப்பா வச்சு விளாண்டுட்டு இருந்ததை கரெக்டாக பெட்டில் வந்து தலானியில் வச்சு போர்வை போத்தி அப்படியே சந்தோஷமாக வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ஆதி உள்ளே நுழையிறாங்க. ஆதி வந்தோடனே கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாரதி வந்து தோளில் கை வச்சுட்டு, என்ன ஒரு விரதமும் இல்லையா, உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்ல வராங்க. அப்படி என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக தமிழ் வந்து ஓடி வராங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தமிழ் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி பாரதி கிட்ட வந்து ஆசையாக தமிழ் வந்து பேசலான்ட்டு வர்றப்ப அப்போ தான் பார்க்குறாங்க பெட்டில் வந்து ரெண்டு தலானிக்கு நடுவில் வந்து அந்த பொம்மை வந்து இருக்குது. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் வந்து பொம்மை அங்கே வந்து பெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப என் இடத்துல அது ஏன் இருக்குது அப்படின்னு வந்து தமிழ் வந்து கேட்குறாங்க. இனிமேல் வந்து தம்பி வந்து அங்கே தான் இருக்க போகிறாப்புல, உனக்கு தான் பிடிக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இனிமேல் நீ கூட வந்து எங்கள் பக்கத்தில் வந்து படுத்துக்க முடியாது அப்படின்னு விளாட்டாக பாரதி வந்து கே சொல்கிறாங்க. தமிழுக்கு வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். வேகமாக எடுத்துகிட்டு போய் அந்த பொம்மையை வந்து அடி அடின்னு பொம்மையை அடித்து தூக்கி வந்து வீசி எறிஞ்சிடுறாங்க. பாரதிக்கு வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக வந்து நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, ஆதியப்பா எனக்கும் உனக்கும் இடையில வந்து யாரும் வரக்கூடாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க தமிழ். அழாத, நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொன்ன, என்ன ஆச்சு, உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இல்லை கண்ணனை அப்படின்னு கேட்குறாங்க ஆதி. எனக்கு பிடிக்கும்னு யார் சொன்னா, நான் வந்து சும்மா விளையாட்டுக்காக உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு வாசு அப்பா தான் என்னை விட்டு போயிட்டாப்புல, நீங்களும் என்னை விட்டு போயிடக்கூடாது, எப்போவுமே நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே, என் பொண்ணை விட்டுட்டு நான் எங்கே இருக்க போகிறேன், எப்போவுமே உனக்கு எனக்கு நடுவில் யாரும் வரமாட்டாங்க, கண்ணனாக இருந்தாலும் சரி யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து தமிழுக்கு வந்து ஆறுதல் சொல்லி வந்து அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி ஆசையாக வந்து சொல்லலான்ட்டு வராங்க. இப்படி வந்து தமிழோட வந்து திடீர்னு குணம் இப்படி மாறி போயிடுச்சு, எதனால் கோவப்படுறான்னு புரியாமல் குழம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் க அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஆதி வந்து பொறுமையாக வந்து தமிழை கூப்பிட்டு, என்ன ஆச்சு, எதுக்காக என் பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்பட்டு நடந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு வந்து இப்படி தான் வந்து இருக்கணும், உன் கூட தான் இருக்கணும், அம்மா வந்து சொல்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு நீ போய் விளாடு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே வா பாரதி வந்து கூப்பிட்றாங்க தமிழை. கூப்பிட்டு இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாரதி வந்து தமிழ்கிட்ட வந்து புரிய வைக்கலான்ட்டு வராங்க. அப்போ தான் வந்து ஆதி வந்து வேண்டாம் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து தனியாக போய் விளாடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் விளாட போயிடுறாங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து இந்த மாதிரி பக்குவமாக சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவன் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நம்ம எதுவும் செய்யக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்கு வந்து தமிழே போகிறோம், தமிழ் தான் என்னோடய பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து மனசு விட்டு சொல்லிடுறாங்க. பாரதியால் வந்து ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நான் சொன்னால் காரணம் இருக்குங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதியால் மெல்லவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி ஆதி இப்படி சொல்லிட்டு போனோன்னே பாரதி வந்து ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக இங்கே வந்து அழகர் வீட்டில் வந்து கரெக்டாக பவித்ரா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து மாமா இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு, நீங்கள் எழுதுனீங்களா பரீட்சை, அதுக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன வாய்ப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு ஆண்டாள் வந்து முன்னாடி எல்லோரும் முன்னாடியும் வந்து பவித்ரா வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் மார்க் ரொம்ப கம்மியாக வாங்கி ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போச்சா அப்படின்னு வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க இந்த பக்கம் எல்லாரும். அப்போ தான் வந்து பாட்டி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பேச்சு பேசுகிற, என் பேரை வந்து இத்தனை வருஷம் கழித்து நீ சொன்னேன்னு முயற்சி பண்ணியிருக்கேன், அதை பாராட்டி பேசாமல் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னா, அப்படின்னா நேத்திக்கு நீ சவால் விட்டெல்லாம் மாப்பிள்ளை என்கிட்ட தோற்று போயிட்டெல்லாம் மரியாதையாக வந்து நான் சொல்கிறத செய்யணும் அப்படின்றப்ப பவித்ரா வந்து அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க இந்த மாதிரி. அப்பா அவசரப்படாதீங்க, நான் சும்மா மாமாக்காக விளையாட்டுக்கு சொன்னேன், மாமா அட்டகாசம் பண்ணி செம மார்க் எடுத்து சூப்பராக பாஸ் ஆகிட்டாப்புல அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிற அப்படின்னு, ஆமாம் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வந்து ஐம்பது அறுபதுன்னு மார்க் எடுத்திருக்கீங்க, இந்த இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து நாற்பது மார்க் எடுத்திருக்கீங்க, மற்றபடி எல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டீங்கன்னொன்னே ஆண்டாள் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சுறாங்க. என்ன இவ்வளோ நேரம் சண்டை போட்ட, பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க, இப்போ என்னென்னா கொஞ்சிக்கிட்டு இருக்கேன், என் புருஷன் கூட நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாட்டி கிண்டல் பண்ணோன்னே, சரி இப்போ வந்து அவருக்கு ஏதாவது ஒரு வந்து பதிலடி கொடுக்கணுமே, அப்பாவுக்கு சவால் விட்டார்ல, நீ ஜெயிச்சிட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, மறந்துட மாட்டேன், இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி, வேணா தலைகீழ நடந்து வரீங்களா, ஏய் வயசானவன்ப்பா கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னா, ஆமாம் இல்லை ஒரே ஒரு காஃபி மட்டும் அத்தை மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வாங்க, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற, அவ்வளோதானே மாப்பிள்ள, இப்போ பாரு உனக்கு அட்டகாசமாக ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா போச்சு, இந்த தர்மலிங்கம் அசத்துறேன் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி கிடையாது, நான் சொன்னது புரியலையா, அத்தை மாதிரியே வரணும் அப்படின்னு சொல்லி அத்தை மாதிரியே ரெடியாகி வர சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள இப்படிலாம் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சவால் விட்டீங்கல்ல, அதுக்காக இதை மட்டும் நீங்கள் செஞ்சாகணும், எத்தனை தடவை வந்து நீங்கள் அத்தையை வந்து கிண்டல் பண்ணி அடிச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் வந்து இதுதான் கரெக்டான முடிவு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆண்டாள் வந்து பார்த்துட்டு மொத்த பேரும் வந்து சிரிக்கிறாங்க. அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.